Hello friends, good afternoon. Welcome back to my channel. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபின்னு பார்ப்போம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு லஞ்ச் ரெசிபி தாங்க. இது குழம்பாகவும் வச்சுக்கலாம், தொட்டுக்கணும் சாப்பிட்லாம், பதார்த்தம் சைட் டிஷ் மாதிரி தொட்டுன்னு சாப்பிட்லாம். பாருங்கள், இன்றைக்கி வந்து ரெண்டு கத்திரிக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, ரெண்டு முருங்கைக்காய் எடுத்திருக்கேன், ரெண்டு வெங்காயம், நாலு தக்காளி இருக்குது, இஞ்சி பூண்டு. இதை வச்சு தான் இன்றைக்கி ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் போல் தனியாக போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் மிளகு போட்டுக்க போகிறேன். இதை வந்து நல்லா வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். இந்த ரெசிபியை ஃபுல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு செவந்ததும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு துண்டு இஞ்சி பூண்டு, கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தனியாக குறை குறைன்னு அரைச்சிக்க போகிறோம். தனியாக இது தனியாக அரைக்கணும். இந்த மிளகு சே தனியாகவும் தனியாக அரைக்கணும். இப்போ அதே கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ணியிருக்கேன். ரெண்டு வெங்காயம் பெருசு பெருசாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். வதக்கிக்கலாம். இது கூடவே தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் கலர் மாறின அப்புறம் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அந்த மிளகும் தனியாகவும் ஒரு ரவுண்டு போட்டுட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் தக்காளி வதக்கினா வெள்ளை வெங்காயம் தக்காளியை போட்டு அரைக்கணும். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அதையும் அதுவும் இந்த வெங்காயம் தக்காளி கூடவே போட்டு ஃப்ரை பண்ணி அரைச்சா வந்து உங்களுக்கு தனியாக மெசியாது. அதனால தான் தனியாக ஃபஸ்ட்டு போட்டிருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா இதுக்கு ஒரு ரெண்டு மூணு பதம் எடுத்துருக்கேன். கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன், நிறைய ஆட் பண்ண வேணாம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் நிறைய தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி தான் இறக்க போகிறேன். பாருங்கள், இது வந்து நேற்று வீடியோவில் போட்டிருந்தேன், குக்கர் வாங்கியிருந்தோன்ட்டு. இப்போ அது வந்து முக்கால் கிலோ அரிசி போட்டு வச்சுருக்கேன், கொதிச்சிட்ருக்கு. ஃபுல்லாக வருதா இல்லை முக்கால்வாசி வருதா எப்படின்ட்டு லாஸ்ட்டில் பார்க்கலாம். இப்போ இன்னொரு சின்ன குக்கரில் தான் செஞ்சிட்ருக்கேன். பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கிறேன் கொஞ்சமாக. இந்த ஆயில் கேட் கூட மீஷோவில் தான் வாங்கினாங்க, ஒன் தேர்ட்டின்ட்டு நல்லாவே யூஸ் ஆகுது. எண்ணெய் நிறைய வரல, தீட்டமாக தான் வருது. நம்ம ப்ரெஸ் பண்ணால் தான் நிறைய வருது, தீட்டமாக தான் வருது. பரவாயில்ல, ஒன் தேர்ட்டிக்கு வாங்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை லவங்கம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை போட்டு வதக்க போகிறோம். நம்ம அடுத்தது பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டுலாம் அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, குறை குறைன்னு அதையும் போட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஸ்லோவில் வச்சு செய்யுங்க, வந்து தீஞ்சிடக்கூடாது. ரொம்ப ஸ்லோ வேணால், தீட்டமான ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், அந்த கலர் கொஞ்சம் மாறணும். பாருங்கள், இந்த அளவு ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, மிளகு, தனியா அதை ஆட் பண்ணிக்கலாம். காரம் இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா இந்த மிளகாவும் அந்த மிளகும் தான் காரம். நான் ஒரு துளி கூட மிளகாத்தூள் ஆட் பண்ண போகிறது இல்லை.
போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதங்கணும். ஒரு நிமிஷம் வதக்கிட்ட அப்புறமா கொஞ்சமாக மஞ்சாத்தூளும் நம்ம இந்த ரெசிபிக்கு தேவையான அளவு உப்பு திட்டமாக போட்டு வதக்கிக்கலாம். பாருங்கள், சாதமாக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் விட்டு நம்ம வெடிச்சிடலாம். பாருங்கள், இப்போ இது பார்த்திங்கன்னா வெந்துருச்சு, வதங்கிடுச்சு. நல்லாவே எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பார்த்திங்களா, சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணலாம், தேங்காய் அரைச்சி வச்சுருக்க தேங்காய் ஊற்றிக்க போகிறோம். நம்ம கொஞ்சம் தான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக திட்டமாக நம்மளுக்கு கிரேவி மாதிரி வேணும்னா திட்டமாக தண்ணி ஊற்றி ஊற்றிக்கோங்க. குழம்பு வேணும்னா இன்னும் தக்கா தேங்காய் வந்து நிறைய ஆட் பண்ணிவிட்டு காரம் உங்களுக்கு வேணுன்ற அளவு காரம் மிளகாத்தூளோ மிளகோ பச்சை மிளகாவோ ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கிரேவி மாதிரி கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். உப்பு காரம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணியிருக்கேன். உப்பு காரம் சூப்பராக கரெக்டாக இருக்குது. இது அப்படியே வந்து நம்ம குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு ரெண்டு விசில் வச்சு இறக்கிட போகிறோம். சாதம் வெந்துருச்சு. மூடி போட்டு கவர் பண்ணி வெடிக்க போகிறேன். கரெக்டாக ஸ்டிப்பாகவே இருக்குது. வெடிச்ச அப்புறம் காட்டுறேன் நான். இந்த பாருங்கள், நம்ம எதுவுமே நடுவில் கட்டை டம்ளர் எதுவுமே வைக்க வேணாம். ஸ்டிப்பாக அப்படியே கரெக்டாக நிற்கிது. வெடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்குது. ஒன்றும் வந்து லூஸ் கொடுக்கல, நல்லாயிருக்கு. வேணுன்றவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வெயிட் போட்டு இறக்கிடலாம். ரெண்டு விசில் வச்சுட்டு இறக்க போகிறோம். இப்போது சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிடுச்சிங்க. கரெக்டாக இருக்குது. முக்கால் கிலோ வந்து கரெக்டாக இருக்குது அளவு வேகிறதுக்கு. இந்த வந்து அஞ்சு லிட்டர் குக்கர் வந்து முக்கால் கிலோ வேகுது. ஒரு கிலோலாம் வேகாது, முக்கால் கிலோ கரெக்டாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு விசில் ஆகிடுச்சி. நம்ம வந்து குழம்பு திறந்து பார்த்துடலாம். பாருங்கள், கிரேவி சூப்பராக வெந்துருச்சு. ரெண்டு விசில் தான் வச்சேன், கரெக்டாக இருக்குது, வெந்துருச்சு. பார்த்திங்கன்னா செம்மையாக இருக்குது. கத்திரிக்காய் முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு போட்டு சாப்ஸ் தாங்க பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. இது கூட வந்து அப்பளம் வச்சுன்னு சுட சுட ரசம் வச்சுன்னு சாப்பிட்டாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. இதை வந்து இந்த மாதிரி சாப்ஸ் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வெறும் கத்திரிக்காயில் சாப்ஸ் செஞ்சுருப்போம். இப்போ வந்து நான் முருங்காவும் கூட சேர்த்து உருளைக்கிழங்கும் போட்டு ட்ரை பண்ணியிருக்கேன். பாருங்கள் எந்த அளவு இருக்குது. தொட்டுக்கும் சாப்பிட்லாம், பிசைஞ்சிட்டும் சாப்பிட்லாம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தேங்காய் எக்ஸ்ட்ரா ஊற்றிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி காரம் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும்னாக்கா நல்லா குழம்பு மாதிரி வந்துடும். நான் தொக்கு மாதிரி தான் செஞ்சுருக்கேன். சுட சுட சாப்பாடு கூட அப்படியே கொஞ்சமாக அள்ளி போட்டு பிசைஞ்சு நல்லா தலை தலைன்னு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். சூப்பராக இருக்குது. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் எப்படி இருக்குன்ட்டு. ரசம் வச்சுட்டு இது வந்து போட்டுன்னு தொட்டுன்னு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். மிளகு போட்டு செஞ்சுருக்கோம். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.